அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் கும்பராசியில் இருக்காரு. ஒரு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருஷம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அந்த மீனராசியிலேயே 3/6/2027 வரைக்கும் அந்த மீனராசியில தான் இருக்க போறார். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தர் உயிரோடே இருக்க முடியாது. அவர் தான் ஆயுள்காரகன். அவர் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். நமக்கு கல்யாணம், சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டாதான் கல்யாணம் ஆகும். அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ இல்லை சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்திரமோ ஏதான ஒரு வகையில் சனி பகவான் நமக்கு கனெக்ட் ஆகணும். அப்போ தான் கல்யாணம், நம்ம வாழ்க்கையில் கல்யாணம், வேலை, குழந்தைங்க, இது எல்லாமே உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான். இந்த துளாராசி அப்படின்றதுக்கு கால ஏழாவது வீடாக இருந்தாலும், இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும், இந்த வீடு சனி பகவானுக்கு யோக வீடு, உச்ச வீடு. அந்த துளாராசிக்காரர்கள் துளாராசிக்காரர்கள் சனி பகவான் யோகக்காரர்கள். இப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவாக துளாராசி அன்பர்கள் எதையுமே பேலன்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் எடை போட்டு இப்படி செஞ்சா அப்படி ஆகலாமா, இப்படி செஞ்சா அப்படி ஆகுமா, இது நல்லதா கெட்டதா அப்படின்றத ஆராய்ஞ்சு இதான் நல்லது அப்படின்னு சொல்லி செய்யறதுல துளாராசி அன்பர்கள் சிறப்பானவர்களாக இருக்காங்க. இப்போ இது வரைக்கும் நடந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய ஃபினான்ஷியலாக பயங்கரமான கன்ஸ்டன்ஸ் ஏற்பட்டிருக்கும். ஃபினான்ஷியலாக லாக் ஆகிருப்பீங்க. ஒரு சில பேர் ஃபினான்ஷியலாக லாக் ஆகிருப்பீங்க. கொஞ்சம் ஒரு 40-45 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஃபினான்ஷியலாக லாக் ஆகிருக்க மாட்டாங்க. 40-45 வயசுக்குள்ளே உள்ளவங்க ஃபினான்ஷியலாக லாக் ஆகி அது லாக் ஆயிருதுன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் லாக் ஆகிருக்கும். ரொட்டேஷன் உங்களுக்கு பாதிச்சிருக்கும். அது மாதிரி வேலைகள்லையும் பிரச்சனைகள் இருக்கும். வேலைகள் மாற்றம் ஏற்படலாமா அப்படின்ற மாதிரி உங்களுடைய தேடுதல்கள் இருக்கும். வேலை அப்படி சேஞ்ச் பண்ணிடலாம், அப்படி சேஞ்ச் இடமாற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பல விதமான தேடல்கள் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சி வேற ஆறுது, சனி எனக்கு ஆறாவது வீட்டுக்கு போகிறது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் பயப்படுறது எனக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் பொதுவாக பயப்பட வேணாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னோம்னா, ஆறாவது வீட்டில் சனி பகவான் அந்த கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லியிருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது ஆறாவது வீட்டில் உங்களுக்கு யோகக்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய திறமைகளை கொடுப்பார், உடல்நிலையை கொடுப்பார், சூழ்நிலைகளை கொடுப்பார். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அதே நேரத்தில் குரு வந்து உங்களுக்கு 8லேருந்து அவர் 9க்கு மாறிடுவார். ராகு கேது பீடியிலேருந்து முழுமையாக விலகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு 6, 12 ராகு கேது இது வரைக்கும் தடைகளையும் செலவினங்களையும் கொடுத்துட்டே வந்தவர். உடல்நிலை யாரானு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதுவும் ஏற்பட்டிருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு விடுதலையை தரப்போறார். ஸோ இப்போ வரக்கூடிய வந்து 2025 இதில் வந்து உங்களுக்கு நல்ல காலங்களாக இருக்கும். மார்ச்லேருந்து மே வரைக்கும் பொதுவாக அந்த காலகட்டங்கள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தால் கூட வேலையெல்லாம் அதிகமாக இருக்கும். வேலைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பலன்கள் கிடைக்கிறத இது வரைக்கும் வந்து வேலை பார்த்தும் பலன் கிடைக்கலன்னு சொல்லுவீங்க இல்லையா? எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை, என்ன பண்ணாலும் காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். மார்ச் மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிடும். மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இன்னும் டாப் கியரில் போயிடும். எல்லாமே புது தொடர்புகள், ஒரு சில பேர் வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் உள்ளவங்க இந்தியாவுக்கு வரணும்னு நினச்சா அவங்க வர்றது, புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறது, புதிய ஐடியாவை செயல்படுத்துறது, புதிய வேலைக்கு மாறுறது, இது மாதிரி எல்லாமே எல்லாமே நடக்கும். எல்லாமே டாப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லை நடுவில் வந்து உங்களுக்கு ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வேலை பார்க்கறதுல கொஞ்சம் சுணக்கம் இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் உதறிட்டு நீங்கள் வந்து முழுமையாக வேலையில் உங்களை ஒப்படைச்சிக்கங்க. நல்லா வேலை பாருங்கள். வேலை பார்க்கறது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து வரக்கூடிய 2026 வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அந்த காலகட்டத்திலையும் நீங்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கு 2026 நீங்கள் கண்டிப்பாக சொத்துக்கள் வாங்குவீங்க. சொத்துக்கள் அமையும். வீடு, நிலம், இடம், வாகனங்கள், இது மாதிரி சொத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை தரக்கூடிய ராசிகள்ல ஒரு ராசியா துலா ராசியும் இருக்கு. இது மட்டும் இல்லாம வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். குடும்ப ரீதியா உங்களுக்கு நல்லாவே இருக்கு. உங்க மூணாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறாரு. அதனால அப்பப்போ சின்ன குழப்பங்கள் இருக்கும், பயம் இருக்கும், அடி மனசுல ஒரு பயம் இருக்கும், பொருளாதார ரீதியான பயமும் இருக்கும். மற்றபடி குடும்பத்துல வந்து இது வரைக்கும் இருந்துகிட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். குடும்பத்துல வந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை, உடல்நிலை கோளாறுகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் எல்லாத்துக்கும் நீங்க சமாளிச்சுக்கிட்டே வந்து இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அதில் நிம்மதி ஏற்படும். இனி அதுலேருந்து உங்களுக்கு பெரிய குழப்பங்கள் இருக்காது. அதில் வந்து எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். புரிஞ்சிருந்தவங்களும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணங்கள் நடக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பணம் பொருளாதார ரீதியாகவும் உயர்வுகள் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த 2025 அக்டோபர்லேருந்து நவம்பருக்குள்ளே, சாரி டிசம்பருக்குள்ளே, அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளே சூப்பராக இருக்கும். நிறையா பண வரவுகள் கிடைக்கும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு கிடைக்கும்னு வச்சுங்களேன். 2026 வந்து உங்களுக்கு நல்ல பணவரவுகள் வந்து அதிகமான பணவரவுகள் இருக்கும். நல்ல ஒர்க் ரீதியாகவும் நல்லாயிருக்கும். எல்லா வகையிலையும் வந்து முன்னேற்றமான காலங்களாக இருக்கும். அதனால் துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை தர இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்காக நான் வந்து என்ன தெய்வத்தை வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படின்றது அடுத்து உங்களுடைய கேள்வியாக இருக்கு. நீங்கள் பொதுவாக வந்து மகாலட்சுமியை வணங்குறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வீட்டில் ஒரு அஷ்டோத்திரம் இல்லை 108 போற்றி அது மாதிரி சொல்லி ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சு நீங்கள் வணங்கிட்டே வர்றது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வணங்கிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ மகாலட்சுமிக்கு கல்கண்டு பொங்கல் மாசத்துல ஒரு நாள், உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கலாம், இல்லாட்டினா பௌர்ணமியா இருக்கலாம். பௌர்ணமிக்கு பண்றது சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு கல்கண்டு பொங்கல் பண்ணி நீங்க மகாலட்சுமி வச்சு வணங்கிட்டு வந்தீங்கனாலே பொருளாதார ரீதியா இது வரைக்கும் நிறைய பிரச்சனை அனுபவிச்சிங்க, அது எல்லாத்துலேருந்து விடுபட்டு நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இது வந்து பொதுவாக வந்து நான் சொல்றது கோச்சாரம், ராசியிலேருந்து பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள்லாம். லக்னத்திலேருந்து பார்த்தாதான் உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை பக்கத்துல இருக்க ஜோதிடர், உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர், நீங்க ரெகுலரா பாக்குறவங்க, குடும்ப ஜோதிடர், நீங்க ரெகுலரா பாக்குறவங்க, அந்த மாதிரி உள்ள ஜோதிடரை கொண்டு போய் காமிச்சு பார்த்துக்குங்க. ஒருவேளை வந்து அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். என்கிட்ட நீங்க ஃபோன் பண்ண வேண்டியதில்லை, வாட்ஸ்அப்பில் நீங்க தொடர்பு கொண்டாலே நான் வந்து பதில் சொல்லுவேன். ஆனால் வாட்ஸ்அப் மூலமாக என்கிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை பற்றின ஜாதகத்துக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். விவரங்களை தெரிஞ்சுட்டு என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம்.